ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ அதில் வந்து நாம் வந்து மணி ரிலேட்டடான கண்டென்ட் தானே போட்டு வந்திருக்கோம். ஸோ வந்து அமௌண்ட் எண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. எனக்கு என்ன தோணுச்சோ அதை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இது வந்து இந்த பணம் சீட்டுக்காக அப்பா எடுத்து வச்சுட்டு இருந்தாருங்களாம். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளோ அமௌண்ட் நம்ம ஒன்றா நிறைய அமௌண்ட் ஒன்றா பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து கண்டிப்பாக முடியாது. ஸோ நம்ம சீட்டு இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் நம்ம ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போட்டோம்னா ஒரு லட்ச ரூபாய், இல்லைன்னா ரெண்டு லட்ச ரூபாய் கமிஷன் போக, கமிஷன் நம்ம லாஸ்ட்டாக எடுத்தோம் அப்படின்னா கமிஷன் ஆயிரம் இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ நம்ம போட வேண்டியதே பத்தாயிரரூபா சீட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் போட்டால் போதுமானதாக இருக்கும். ஸோ அது மூணு மாதத்துக்கு ஒரு டைம், நாலு மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு பெரிய தொகையாகவும் தெரியாது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் நம்ம கைக்கு கிடைக்கும். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க, அது இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னென்னா, கடன் வந்து ஒரு லட்ச ரூபாய் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து அப்பா சீட்டு போட்டுட்டு இருந்தார். அதுக்கு வந்து மாதம் மாதம் வட்டி கொடுக்கறதுக்கு கம்முன்னு இந்த சீட்டை எடுத்து கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வட்டி இல்லாமல் நம்ம கட்டிடலாம்ல அப்படின்னு சொன்னார். அந்த விஷயம் உண்மையாலுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதாவது நம்ம வட்டியவே கொடுத்துட்டு அது மூணு ரூபா அஞ்சு ரூபா வட்டின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி சீட்டு போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா மொத்தமாக எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பத்தாயிரரூவா தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா ப ஒரு லட்ச ரூபாய் சீட்டுக்கு இப்போ பத்தாயிரரூவா போட போகிறோன்னா மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வெறும் பத்தாயிரரூவா தான் கொடுக்க போகிறோம். வட்டி எதுவுமே அதுக்கு இல்லை. ஸோ அதை தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.